எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னென்னா கிறிஸ்மஸ் கேக்குங்க. சிம்பிளாக நம்ம வீட்டில் செய்யக்கூடியது. வெளி பொருள் நிறையா ஆட் பண்ணல, ஆட் பண்ணாத பொருளுங்க. பாருங்க, பால் சர்க்கரை அடித்து வச்சுருக்கிறேன். இந்த மாவுக்கு இந்த மாவு ஒரு ஒன்றரை கப் மாவுக்கு ரெண்டு கப்புக்கு மேலே சர்க்கரை எடுத்து அடித்து வச்சுருக்குதுங்க. சர்க்கரை, ரெண்டு முட்டை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், ஆப்பச்சோடாங்க. வேறு சோடா கூட நான் சேர்க்கலைங்க, ஆப்பச்சோடா மட்டும்தான் சேர்க்குறது. ஏ நமக்கு உடம்புக்கு எது நன்மையாக நல்லதாக இருக்குதோ அதை பார்த்து தாங்க கிராமத்தில் இருக்கிறவங்களும் இந்த கேக்கு செய்யணும். கேக்கு செஞ்சு கிறிஸ்மஸ்க்கு அவங்க சாப்பிடணும். அதனால தான் நான் இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் கிடைக்காதுங்க. அவங்களுக்கெல்லாம் டிமார்ட் பொருளெல்லாம் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் டக்குன்னு கிடைக்காது. அதனால நான் ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணி காட்டலான்னு மனசு ரொம்ப உறுத்துச்சுங்க. அதனால தாங்க அந்த மாதிரி நான் செஞ்சிட்ருக்கிறேன். நான் இது ரெடி பண்ணலாங்க. இப்போ எப்படி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. பார்த்துக்கோங்க. இந்த பொருள் தாங்க. இந்த பொருளை வச்சு யார் வேணாலும் கேக் செய்யலாங்க. இது நம்ம கிராமத்தில் பெட்டி கடையில் கூட முந்திரி திராட்சை கிடைக்கும், புரியுதுங்களா? ஏலக்காய் கிடைக்கும், பால் நம்ம அன்றாடு எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது தான், முட்டையும் கிடைக்கக்கூடியது தான், சரிங்களா? கோதுமை மாவுங்க, கோதுமை மாவு தான் பாருங்கள். ஒரு ஒன்றரை கப்பு, இன்னும் ஒரு அரை கப்பு எடுத்துக்கலாம். உங்களுக்கு காட்டணுமில்லங்க, தெரியணுமில்ல. இப்போ அடுத்து ஒவ்வொன்றா பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. நல்லா நல்லா கலக்கணுங்க. இந்த கலக்கிறது இல்லாட்டாலும் நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாங்க. மிக்சியும் இல்லை எங்களுக்கு அப்படிங்கன்னா கையிலேயே கலக்கலாங்க. ஏதாவது வேறு ஏதாவது வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு, ஸ்பூனு எங்கே எந்த இடத்துலையும் ஸ்பூன் இருக்குங்க. மலை ஏரியா, தாழ்வான ஏரியா, காட்டு பகுதியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கிட்டையும் ஸ்பூன் இருக்குங்க. அதனால் ஸ்பூன் வச்சு கலக்கிக்காங்க. கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதாங்க. அடுத்து பால் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, ஒரு டம்ளர் பாலை ஊற்றிக்கோங்க. ஒரு சில்வர் பேப்பர் போடணுங்க. அது இருந்தால் நான் எங்ககிட்ட இருக்குதுங்க, நாங்கள் போட்டுக்கிறோம். அது இல்லாட்டாலும் நீங்கள் எண்ணெயை ஆயில் கூட கொஞ்சம் சேர்த்து நெய்யை தடவுனீங்கன்னா எல்லா மலை ஏரியா, கிராம சைடெல்லாம் மாடு வச்சுருக்குறாங்க, அவங்களுக்கு நெய் நல்லாவே கிடைக்கும், இயற்கையாகவே கிடைக்கும். நீங்கள் நெய்யை வச்சு நல்லா கூட கொஞ்சம் நெய்யை அடி கீழ்ப்பக்கம் கீழ்ப்பகுதி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காதுங்க.
அடுத்து மாவு போட்டுட்டு சர்க்கரை போட்டுக்கலாங்க. சர்க்கரை உங்களுக்கு இனிப்பு நிறையா வேணும்னா கூட கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. மிக்சியில் அடித்து போட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், சர்க்கரை இப்படி அடித்து வச்சுக்கோங்க. நம் தண்ணி கொடுக்கக்கூடியதுங்க. பால் உங்களுக்கு தண்ணி இருக்குது, முட்டை, சர்க்கரை, பால் இன்னும் கொஞ்சம் வேணுனாலும் அப்போ தான் திருப்பி பால் வேணுமா வேண்டாமான்னு தெரியுங்க. அதை கட் பண்ணிடுற, அவ்வளோதான். போதும் போதும். ஏலக்காய் போட்டுக்கலாங்க. ஏலக்காய் ஏலக்காய் மட்டும்தாங்க நம்ம சேர்த்துருக்குது. அடுத்து கடையில் வாங்குகிற எந்த பொருளும் நம்ம நிறையா சேர்க்கலை. இப்படி இப்படி ஒரு முறை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க. அடுத்து வெளிப்பக்கமும் இனிப்பை வாங்க மாட்டீங்க. டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் வாட்டில் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டே இருப்பீங்க. கோதுமை மாவு தான். முந்திரி திராட்சைங்க. முந்திரி வந்து திராட்சை முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் இதில் உள்ளே போடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒடிச்சிக்கோங்க. பெருசு பெருசாக இருந்தால் லைட்டாக ஒடிச்சிக்கோங்க. ஒடிச்சு திராட்சை முந்திரி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மாவு போட்டுக்கலாம். அடுத்து ஆப்ப சோடாங்க. ஒரே ஒரு சோடா ஆப்ப சோடா மட்டும் கொஞ்சோண்டு தாங்க சேர்த்துருக்குது. ஆனால் அதுவும் நிறைய சேர்க்கக்கூடாதுங்க, அது வயிற்றுக்கு கெடுதி தான். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சொல்லப்போனால் இயற்கையான கேக்குன்னே சொல்லலாங்க, ஆரோக்கியமான கேக்குன்னே சொல்லலாம். ஏன்னா கட்டி சேரக்கூடாதுங்க, அது மட்டும்தாங்க மெயின். கட்டி சேராமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கிக்கோங்க. சுகர்காரங்க கூட டேஸ்ட் பார்த்துக்கலாங்க இந்த கேக்கை. ஏன்னா ஒரு நல்ல நாளுக்கு செய்யும்போது எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? ஓ க டாக்டர் சொல்லியிருப்பாங்க, கேக் சாப்பிடக்கூடாது, இனிப்பு சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சொல்லியிருப்பாங்க. பேஷண்ட்டுகளும் வீட்டில் இருப்பாங்க, பெரியவங்க எல்லாருமே தான். அவங்க கூட கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. நான் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம வீடியோக்களை நீங்கள் பிரித்து பாருங்கள், நல்லா எடு எல்லா ஸ்டார்டிங்லேருந்து கூட எடுத்து பா பாருங்கள். க கலர் பொடி ஆட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாதிரி தான் நான் எடுத்து செய் செஞ்சு செஞ்சு போடுவாங்க. அதே மாதிரி இயற்கையாக இருக்கணும். நம்ம வீடியோ பார்த்தாங்க சமைக்கிறாங்க. சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்து, பசங்க, பேச்சுலர்ஸு எல்லாம் யூடியூப் யூடியூப்னு பார்த்து தானங்க சமைக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம கரெக்டானது நல்லதாக காட்டினா தானங்க அவங்க நல்லதாக செய்ய முடியும் பாவம். அதனால தாங்க நான் அப்படி சொல்லி நான் எல்லா வீடியோவில் தாங்க சொல்கிறேன். நல்லா செஞ்சு போடுறவங்களுக்கு, நல்லா செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள் மக்களே. எப்படி வரணுங்க இந்த பதத்தில் பாருங்கள். இந்த மாதிரி வரணுங்க, கம்பி மாதிரி வருது பார்த்தீங்களா? தூக்கியாட்டு தூக்கி. அடுத்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வில் குக்கர் வச்சு தூள் உப்பு போட்டிருக்குங்க அடியில் போட்டுட்டு நம்ம குக்கருக்குள்ளே போடுறத வச்சுருக்குறோம். அடுத்து இப்போ ரெடி பண்ணிக்கலாங்க. ம் அடுத்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாங்க. உங்கள்கிட்ட இருக்க ஆயிலை ஊற்றிக்கோங்க. எந்த ஆயில் இருந்தாலும் சரி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா ஒரு கலக்கு நல்லா கலக்கிக்கோங்க. சுற்றி இப்போ வேஸ்ட்டாக தானே ஓடுது. சூப்பர் சூப்பராக இருக்குது பார்க்கவே. வீட்டில் உள்ள நெய்யை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் ஆயில் கலக்கிறதுக்கு ஆயில் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதில் வேணும் நாங்கள் ஆயில் சேர்க்கலை நெய்யே சேர்த்துக்கிற போகிறோன்னா சேர்த்துக்கலாங்க, தப்பு இல்லை. அதான் சொல்கிறேன்ல, நம்ம வீட்டில் செய்கிறது தான் நமக்கு ஆரோக்கியம். ஊற்றிக்கோங்க அப்படி. ஏன்னா சட்டி அப்படியே சூடாக இருக்குதுங்க, லைட்டாக அப்படியே ஊற்ற முடியாது. அதனால் சட்டிக்குள்ளே வச்சுட்டு இப்படி ஊற்றிக்கோங்க. குக்கருக்குள்ளே வச்சுட்டு சட்டியை ஊற்றிக்கிடலாம்.
எப்போ நீங்கள் என்ன குண்டா வச்சாலும் அந்த குண்டாவுக்கு அரை குண்டா வர்ற மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் அரை குண்டா வர்ற மாதிரி மாவு எடுத்தால் தான் உங்களுக்கு அது வெந்து வரும்போது கரெக்டாக இருக்குங்க. பார்த்திங்களா, சூப்பராக இருக்குது. முந்திரி பருப்பை உள்ளே வச்சுட்டு ஊற்றிட்டு தாங்க அப்படி வைக்கணும். அப்போ தாங்க நல்லா வரும். உள்ளே கொஞ்சம் இதை ரெண்டு ரெண்டாக ஒடிச்சு முந்திரியும் திராட்சையும் உள்ளே போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் வச்சுருந்து மேலே போட்டுக்கோங்க. ஜம்முன்னு ஆயிடுச்சுங்க. இந்த கேக்கு தாங்க கிறிஸ்மஸுக்கு பேக்கரியில் முந்நூறுரூவா சொல்லுவாங்க. அது உடம்புக்கு நல்லதான்னா நான் சொல்ல மாட்டேன், அது நமக்கு தெரியாது. இது வந்து ஓ கேரண்டிங்க உங்களுக்கு, நம்ம வீட்டில் செய்கிறது. வச்சாச்சு. பேப்பர் மேலே ஒரு பேப்பர் போட்டுக்கோங்க, அலுமினியம் பேப்பரு. இவ்வளோதான் ரெடி ஆகட்டுங்க. மூடி போட்டுக்கலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போங்க. பறிப்போம். கிறிஸ்மஸ் கேக் ரெடி. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். கோதுமை மாவில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில், சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.